நிலவில் தயாராகும் பிரம்மாண்ட ஹோட்டல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கட்டுமான பணிகளை தொடங்க திட்டம். இப்போதே செயல்பாட்டிற்கு வந்த முன்பதிவுக்கான வலைத்தளம். பூமியில் உள்ள சொகுசு விடுதிகளில் தங்கி அலுத்து போனவர்களுக்கு ஒரு குதூகலமான செய்தி வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் நிலவில் ஒரு நிரந்தர ஹோட்டலை கட்டி முடிக்க கலிபோர்னியாவை சேர்ந்த ஜி are you எனப்படும் கேலக்டிக் ரிசோர்ஸ் யூட்டிலைசேஷன் ஸ்பேஸ் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. நிலவில் காலடி எடுத்து வைத்து அங்குள்ள முதல் ஹோட்டலில் தங்குவதற்கு ஆசைப்பட்டால் நம் நாட்டு மதிப்பில் இப்போதே சுமார் ஒன்பது கோடி ரூபாயை முன்பணமாக செலுத்த வேண்டும். பூமிக்கு அப்பால் மனிதன் கட்டிய முதல் நிரந்தர கட்டிடம் என்ற பெருமையை பெறப்போகும் இந்த ஹோட்டலுக்கான முன்பதிவு இணையதளம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த பிரம்மாண்ட திட்டத்திற்கு பின்னால் இருப்பவர் ஸ்கைலர் சான் என்ற இருபத்தோரு வயது இளைஞர். பெர்க்லி பல்கலைக்கழக பட்டதாரியான இவர் தனது கல்லூரி காலத்திலேயே இதற்கான ஐடியாவை உருவாக்கி தற்போது ஸ்பேஸ் எக்ஸ் முதலீட்டாளர்களின் ஆதரவோடு களமிறங்கியுள்ளார். இறப்பதற்கு முன்பே மனிதன் பல கோள்களில் வாழும் இனமாக மாற வேண்டும் என்பதே இவரது லட்சியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தொடங்கப்படவுள்ள இந்த கட்டுமான பணியில் ஆச்சரியமான விஷயங்களும் உள்ளன. ஆம், பூமியிலிருந்து சிமெண்ட் செங்கல் எடுத்து செல்வதற்கு பதிலாக நிலவில் உள்ள மண்ணையே மிக உறுதியான கட்டுமான பொருளாக மாற்றும் அதிநவீன தானியங்கி முறையை இவர்கள் பயன்படுத்த போகின்றனர். மேலும் நான்கு பேர் தங்கும் வசதியை பத்து பேராக உயர்த்தி ரோபோட்டுகள் மூலம் நிலவை ஒரு நிரந்தர குடியிருப்பாக மாற்றுவதையே இந்த திட்டம் முதன்மை நோக்கமாக கொண்டுள்ளது. தொடக்கத்தில் விண்வெளி பயணம் செய்ய துணியும் கோடீஸ்வரர்கள் மற்றும் வித்தியாசமான முறையில் ஹனிமூன் கொண்டாட விரும்பும் புதுமண தம்பதிகளே இந்த ஹோட்டலின் முக்கிய வாடிக்கையாளர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் மற்றும் நாசாவின் முழு ஆதரவோடு செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் வெற்றி பெற்றால் எதிர்காலத்தில் செவ்வாய் கிரகத்திற்கு கூட சுற்றுலா செல்வது சாதாரணமாகிவிடும் என்றே தோன்றுகின்றது.